பிரான்சில் சமூக பாதுகாப்பு மோசடிக்கு எதிராக சுகாதார அமைப்புகள் புதிய செயற்கை நுண்ணறிவு கருவியின் பயன்பாட்டினை முன்னெடுக்க உள்ளனர். சுகாதார காப்பீட்டு நிதியம் சமீபத்தில் பொய்யான மருத்துவ ஆவணங்களை கண்டறியக்கூடிய AI கருவியை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இது போலியான நோய்வாய்ப்பட்ட சான்றிதழ்கள், மருந்துச் சீட்டுகள் மற்றும் உபகரண விலைகள் போன்றவற்றை பரிசோதிக்கிறது. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து இந்த கருவி செயல்பாட்டில் உள்ளது. ஆரம்ப கட்டமாக செவிப்புலன் மற்றும் ஒளியியல் உபகரணங்கள் உள்ளிட்ட மோசடியில் பாதிக்கப்பட்ட துறைகள் இதில் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த தொழில்நுட்பம் பெறப்படும் ஆவணங்களை 0 முதல் 100 வரையிலான எச்சரிக்கை அளவுகளில் மதிப்பீடு செய்கிறது. அந்த அளவின் அடிப்படையில் வழக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. செப்டம்பர் 4ஆம் திகதியன்று பாரிஸில் உள்ள ஆடம்பர சுகாதார காப்பீட்டு நிதி அலுவலகத்திற்கு விஜயம் மேற்கொண்ட சுகாதார அமைச்சர் இந்த கருவியை தமது சுகாதார அமைப்பை பாதுகாக்க முக்கியமான ஆயுதமாகும் என்று கூறினார். தரவு பகுப்பாய்வு விரைவாக்குவதன் மூலம், தடுப்புகளை வலுப்படுத்துவதன் மூலமும், நிபுணர்களின் பணிகளை எளிதாக்குவதன் மூலமும் நாம் முன்னேறுகிறோம் என்றார். 2024ஆம் ஆண்டு 628 மில்லியன் யூரோ மதிப்புள்ள மோசடி கண்டறியப்பட்டதாகவும், இது 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 35% அதிகரிப்பு எனவும் தெரிவிக்கப்படுகிறது. AI கருவியின் தடுப்பு நடவடிக்கைகளால் 263 மில்லியன் யூரோ வரை இழப்புகள் தவிர்க்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார்.